ஸ்ரீமன்னிகமாந்த மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ ஆதிவண் சடகோபயதீந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீவன் சடகோபயதீந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நம. ஓம் ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் ஜனார்தனதாசன் VALAM THARUM VASHISTAR YouTube சேனல்லே இந்த உபன்யாசங்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். பல உபன்யாசங்கள் பல பக்தர்களுக்கு நிறைய பேர்களுக்கு இதை பார்க்குறவா எல்லாம் ரொம்ப பரவிதமாக இருக்குது, ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கா. ரொம்ப சந்தோஷம். உபன்யாசங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, சிரவணம் பண்ணுறது அப்படின்னு இருக்கு, பார்க்கறது அப்படின்னு இருக்கு, பார்த்து உபன்யாசம் பண்ணும்போது அதை பார்த்து கேட்கறதுன்னு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த விஷயங்களை யாரால அனுபவிக்க முடியும் அப்படின்னா மனுஷாலால மட்டும்தான் அனுபவிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்னு நினச்சின்னு இருப்பேன். கிடையாது. இப்போவும் பார்த்தேன்னா நிறைய யூடியூப்ல நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கும்போது தெரியும், ஒரு சர்ப்பம் அது பகவான்கிட்டே அங்கே போய் ஒரு கொடையாக பிடிச்சிட்டு அங்கே பெருமாளை பிரார்த்தனை பண்ணுறதுன்றத பார்க்குறோம். ஒரு பசுமாடு, அந்த பசுமாடு ஹரிநாம சங்கீர்த்தனத்துக்கு ஏற்றபடி நர்த்தனம் பண்ணுறது அப்படின்றத வாட்ஸ்அப்பில் வீடியோஸ் எல்லாம் வருது பார்க்குறோம். நிறைய விஷயங்கள் எல்லாம் இந்த பிராணிகளும் பண்ணுறது. யானை, ஒரு குரங்கு, ஒரு யூடியூப் ஒன்று பார்க்கும்போது அந்த குரங்கு வந்து என்ன பண்ணுறது, ஒருத்தர் ராமாயணம் அது படிச்சுட்டு இருக்க, அந்த குரங்கு வந்து ஆஞ்சநேயர் தான் அது, அங்கே வந்து அவர்கிட்ட அவருடைய தலையை அப்படியே முத்தம் கொடுக்கறது, அவரை சொல்றதை கிட்டக்க இருந்து கேட்கறது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு கலை என்ன அப்படின்னா இந்த உபன்யாசத்தை கேட்கறது, உபன்யாசத்தை வந்து பார்க்கறது. அந்த இடம் யார் என்ன சொன்னாலும் சரி, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அந்த இந்த இடத்துல உபன்யாசம் நடக்கிறதுன்னு சொன்னாலே எனக்கு இன்னார்கிட்டேருந்து உபன்யாசகர்கிட்டேருந்து எனக்கு இன்விடேஷன் வரல, அந்த ஸ்தாபனத்துக்கிட்டேருந்து எனக்கு இன்விடேஷன் வரல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தனியாக நினைக்கக்கூடாது. நமக்கு காதில் விஷயம் பட்டுறதுனாலே முடிஞ்ச வரையும் நம்ம உபன்யாசத்துக்கு போய் கதாசிரவணம் அவசியம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு பல விஷயங்கள்லாம் தெரியும். இன்னைக்கு அடியேன் பண்ணக்கூடிய இந்த உபன்யாசத்தோடைய தலைப்பு மாத்திரை பெருமாள். அது என்ன புதுசா இருக்கு இல்ல? திருப்பாற்கடல் பெருமாள் தெரியும், ரங்கநாத பெருமாள் தெரியும், வெங்கடாஜலபதி தெரியும், எல்லாமே தெரியும். அது என்ன மாத்திரை பெருமாள்? அதாவது தமிழ்ல மா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். பெரிய பெருமாள்னு சொல்லுவோமே, யார் சொல்லுவோம்? ரங்கநாத பெருமாள். ரங்கநாத பெருமாள் அவர்தான் பெரிய பெருமாள். திரை, அடுத்தது திரை எடுத்துக்கோங்க. மா சொல்லியாச்சு, அடுத்தது திரை. திரைனா என்ன? ஸ்கிரீன். அந்த ஸ்கிரீன்றது எதுக்காக போடப்படுறது? எந்த சந்தர்ப்பத்திலே ஸ்கிரீன் போடுறா? இந்த திரை அப்படின்றது ஸ்கிரீன். அப்போ ஸ்கிரீன் வந்து எந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஒரு திரை போடப்படுறது அப்படின்னா, பெருமாளுக்கு ஹம்சி பண்ணும்போது நைவேத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்திலே ஸ்கிரீன் போடப்படுறது. மற்றபடி திரைன்றது எங்கே வரும் அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பேன், ஒரு நடிப்பு நடிக்கிறவா அந்த நடிப்புல நடுவில் வந்து ஸ்கிரீன் போடுவா. அது ஒரு நாடகம் நடக்கிறது, இல்லை ஒரு சினிமா நடிக்கிறவாலாம் இருக்கா. அப்போது ஒரு ஸ்க்ரீன்றது எப்போ வரும் அப்படின்னா, சினிமா வந்து ஆரம்பிக்கும் போது இப்படியே முன்னெல்லாம் அந்த காலத்துலாம் பார்த்தேன்னா இப்படி ஸ்க்ரீன் அப்படியே மேலே தூக்கும். அதுக்கப்புறமா படம் முடிஞ்ச உடனே அந்த ஸ்க்ரீன் இறங்கும். இப்பெல்லாம் பார்த்தேன்னா பெரிய சினிமா ஸ்கோப் மாதிரி பெருசாக இருக்கும், அதை ப்ரொஜெக்டர் மூலமாக காட்டுறான். இது வந்து ஒரு விதமான ஸ்க்ரீன் தான். நாடகத்துலலாம் பார்த்தீங்கன்னா நாடகத்தில் ஒவ்வொரு கட்டம்னு வரும்போது என்னென்னா, திடீர்னு ஒரு இடத்துல கோவிலை காட்டுவான். கோவிலில் வந்து மனுஷ சம்பாஷணைகள், மனுஷாலாம் பேசுறதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டை காட்டுவான். அடுத்த ஸ்க்ரீன், அடுத்த ஒரு ஸ்க்ரீனை போட்டுருவான். ஸ்க்ரீனை போட்டோம்னா அடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் பேசுகிற மாதிரி இருக்கும், வேற ஒரு ரெண்டு பேர். இதை மாதிரி மாற்றி மாற்றி காட்டின்னு வர்றதுக்கு தான் ஸ்க்ரீனுன்னு பேர். அந்த திரை.
அது சரி, இப்போ நம்மளுடைய இந்த உபன்யாசத்திலே அந்த திரை எதுக்கு அப்படின்னா, மனுஷாலோட வாழ்க்கை இருக்கு பாருங்கோ, அதுவே ஒரு திரை தான். அதாவது மனுஷாளுக்கு எல்லாருக்குமே இன்பம் துன்பம் எல்லாமே இருக்கு. வாழ்க்கையில வந்து இன்பம் இருக்கு, சோகம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, எல்லாமே இருக்கு. திடீர்னு சோகமாவா, திடீர்னு சந்தோஷமாவா. அப்போ அந்த கலவை எப்போ வந்து சேரும், எப்போ வரும் அப்படின்றதெல்லாம் எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா இந்த ஸ்க்ரீனை பொறுத்து தான் இருக்கு. ஒரு சோக காட்சி முடிஞ்ச உடனே அடுத்தது பார்த்தோம்னா, சினிமாலெலாம் பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் சோக காட்சியே காட்டின்னு இருக்க மாதிரி. திடீர்னு வந்து ஒரு நகைச்சுவை காட்சி இருக்கும். ஒரு ரெண்டு நகைச்சுவை நடிகர்கள் அவங்களுடைய நகைச்சுவை கதாபாத்திரங்களை சொல்லி பண்ணுறது. சீரியஸாக ஒரேடியாக சினிமாலேயே பார்த்துட்டு இருந்தால் அதுவும் போர் அடிக்கும் இல்லையா? அதனால தான் மனுஷாலாம் என்ன எப்படி இருக்கணுன்றதை பகவான் எப்படி சொல்கிறாருன்னா, உனக்கு 80 வயசானாலும் பரவாயில்ல, 90 வயசானாலும் பரவாயில்ல, 60 70 வயசானாலும் பரவாயில்ல, 25 30 வயசானாலும் பரவாயில்ல, நீ குழந்தை பருவத்துக்கு மாறுப்பான்ற. குழந்தை பருவத்துக்கு மாறணும். அதாவது எப்படின்னா, நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளை வளர்த்தவா தாயார் பாட்டி இவெல்லாம் பார்த்தேன்னா நம்மளுக்கு என்ன பண்ணுவா ஞாபகப்படுத்தி பாருங்க. நம்மளுடைய உள்ளங்கையை இப்படி எடுத்து வச்சுப்பா. எடுத்து வச்சுட்டு அப்படியே இலைய தொடச்சி, தண்ணி தொடச்சி, இலைய தொடச்சி, அதுக்கப்புறமா அதில் சாதம் போட்டு, பப்பு போட்டு, நெய் போட்டு, சாதம் போட்டு, குழம்பு குத்தி எல்லாம் போட்டு பிசிஞ்சு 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 ஆ அம் ஆ அம் அப்படின்லாம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவா, நண்டூறுது நரியூறுதுன்னு அப்படியே சொல்லி கிச்சு கிச்சு கிச்சுன்னு பண்ணுவா இல்லையா? இதெல்லாம் நம்ம குழந்தையா இருந்தபோது நமக்கு பண்ணது. நம்மளும் குழந்தைகளுக்கு அதை பண்ணியிருப்போம். அதை திருப்பியும் ஒரு மலரும் நினைவுகளாக நம்ம இப்போ பண்ணி பார்க்கணும். அதை மாதிரி இந்த ஆன ஆன அழகரான இப்படிலாம் சொல்லி நமக்கு பண்ணியிருப்பா. அது ஒரு குறிப்பிட்ட வயசுல நாமும் குழந்தைகளை இதெல்லாம் சொல்லும்போது ஒரு சந்தோஷம், நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கணும், நம்ம குழந்தையா மாறணும். இதை பல ஆங்கில கவிஞர்கள்லாம் கூட சொல்லியிருக்கா. வங்காள புலவர், பாண்டிச்சேரியிலே இருக்கிற அரபிந்தோ, அவரும் என்ன சொல்றார், You became a child. If you want happy, you became a child. நம்மளை குழந்தையாக மாற சொல்ற யாரு? அரபிந்தோ. அரபிந்தோ நம்ம அரவிந்த ஜீவசமாதிக்கு போகிறோம் பாண்டிச்சேரியில், அங்கே அவரை வணங்குறோம், எல்லாமே இருக்கு. அப்போ அந்த அவர் கூட சொல்லியிருக்காரு, என்ன சொல்றாருன்னா, நீ குழந்தையாக மாறு, அப்போ உனக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ நம்ம பழசையே ஏதாவது ஒரு சோகத்தை நினைச்சுண்டு அப்படியே இருக்கணுன்றது கிடையாது. கஷ்டங்கள்ன்றது எல்லாருக்குமே வரும். அதே நேரத்தில் நாம் எப்படி இருக்கணும்? ஒரு குழந்தையாக நம்மள மாறணும். அந்த ரோல் நம்ம ப்ளே பண்ணணும். அப்போ குழந்தையாக இருக்கக்கூடிய ரோல் நம்ம ப்ளே பண்ண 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 மனசு என்னவாகும்? மனசு என்னவாகும்? குழந்தையா மாறும். குழந்தை மாறினா என்ன ஆகும்? கள்ளம் கபடம் எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு பவித்திரமாக இருக்கக்கூடிய பருவம் தான் இந்த குழந்தை பருவம். அதுதான் திரை. பார்த்திருப்பேன் நீங்க, திரைக்கு முன்னால் திரைக்கு பின்னால் இருக்கும். சிலதெல்லாம் இந்த வசனங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். அப்படின்னா என்ன? திரைக்கு முன்னால் திரைக்கு பின்னால்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னால பேசக்கூடியவா இருக்கா, சில பேர் நமக்கு பின்னால பேசக்கூடியவாளும் இருக்கா. நமக்கு முன்னால பேசக்கூடியவா எதா இருந்தாலும் நமக்கு நீங்க பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லவா இருப்பா. இல்லை நீங்க பண்ற தளிகை ரொம்ப சூப்பரா இருக்கு, எக்ஸலண்டா இருக்குன்னு சொல்லக்கூடியவா இருப்பா. நமக்கு பின்னால பேசக்கூடியவா என்ன பண்ணுவா? அது இந்த புறம் சொல்லுதல்னு சொல்லுவா இல்லையா, அதை மாதிரி நம்ம இல்லாத நேரத்திலே சொல்றது. அதெல்லாம் வந்து திரைக்கு பின்னால். அப்போ அடுத்தது உங்களுக்கு என்னன்னு கேட்டேன்னா பெருமாள். இந்த பெருமாள்ன்றவர் எங்கே? சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவா. இதுக்கு நான் வியாக்கியானம் அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு, இன்னொரு யூடியூப் வீடியோவில் சொல்றேன். ஈர பேனாக்கி பேன பெருமாளாக்கின்ற ஒரு வசனம்னு சொல்றா, கேள்விப்பட்டிருப்பேன் நீங்க. எப்படி அது வந்தது அப்படின்றத பத்தி நான் அப்புறமா சொல்றேன். இந்த பெருமாள்ன்ற டாபிக் வர்றதுனால. பெருமாள் அப்படின்னா என்ன அப்படின்னா பார்த்தேன்னா கிரீடம்லேருந்து பாதத்திலேருந்து நம்ம பெருமாளை சேவிக்கிறது எப்படி சேவிக்கணும்னா திருவடியிலேருந்து கிரீடம் வரையும் சேவிக்கணும். நம்ம திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜருகண்டின்னு ஒரே தள்ள தள்ளிடுறான். நமக்கு பாதத்தை பார்ப்போமா கிரீடத்தை பார்ப்போமான்னு தெரியாது. அப்போ எங்கே பண்ணணும் அப்படின்னா இந்த கோபுர வாசல் உள்ள நுழையிறல் பத்தேலா, அந்த கோபுர வாசல் நுழையும் போதே மனசால பெருமாளை சேவிச்சிடணும், பெருமாளோடைய திருவடியை பற்றிடணும். அப்பவே திருவடியை பிடிச்சி என்னென்ன உங்க பிரார்த்தனை எல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே அங்கேருந்தே நீங்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுடைய பிரார்த்தனைகள் என்ன இருக்கோ.
அப்படியே நீங்க கிட்டக்க போகும்போது போகும்போது பெருமாளுடைய திருமுக மதனம் அதை நம்ம பார்த்தாலே திவ்ய கடாட்சம். ஹிருதயத்துல மகாலட்சுமி தாயார் இருக்கா. அவளை பார்த்தாலே ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருவா, இன்னார் வந்திருக்கார், உங்களை பார்க்க வந்தார், நீங்க இவாளுக்கு கடாட்சம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி தாயார் நமக்காக சிபாரிசு கொடுத்துருவா. அதுதான் பெருமாள். மாத்திரை பெருமாள் அப்படின்ற இந்த உபன்யாசம் எதுக்காக நம்ம சொல்றோம்? இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவர் டாக்டர் கிட்ட போறோம். டாக்டர் என்ன பண்றார், எல்லாம் பார்த்துட்டு மாத்திரை எழுதி கொடுக்குறார். அந்த மாத்திரை வந்து ஒரு 3 நாளைக்கு கார்த்தால 2 விதமான மாத்திரை, நைட்டுக்கு 2 விதமான மாத்திரை சாப்பிடணும் 3 நாளைக்கு அப்படின்னு சொல்றார் ஒரு டாக்டர். இவ என்ன பண்றா, ஒரு நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது கார்த்தால 2 மாத்திரை போட்டுக்கிறா, நைட்டுக்கு 2 மாத்திரை போட்டுக்கிறா, சரி ஆயிடுத்து, சரி ஆயிடுத்து. ஆனா மற்ற 2 4 மாத்திரை இருக்கு பாருங்க, 2 நாளைக்கு போட்டுக்க வேண்டிய மாத்திரை அதை போடலை. அப்போ என்ன ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். ஏன்னா இதுக்காக படிப்பு படித்து சிரமப்பட்டு படித்து வந்தவாதான் அந்த மருத்துவர்கள்லாம். தன்வந்திரின்னு சொல்லக்கூடிய மருத்துவர்கள். தன்வந்திரி யாரு? மகாவிஷ்ணு தான். அப்போ ஒரு டாக்டரை நம்ம எப்படி பார்க்கணும்னா ஒரு மகாவிஷ்ணுவா பார்க்கணும். அப்படி அவ கொடுக்குற இந்த மாத்திரையை குறிப்பிட்ட இவ்வளோ மாத்திரை சாப்பிடணும்னு சொல்லும்போது 2 மாத்திரை சாப்பிட்டுட்டு நிறுத்தக்கூடாது, காலாகாலத்தில் சாப்பிடணும். அது ஒன்று இருக்கு. இப்போ அவ வந்து கார்த்தால சாப்பிடு, நைட் சாப்பிடணும் சொல்லியிருப்பா. சில பேர் காத்தால மத்தியானம் நைட்டு சாப்பிடுன்னு சொல்லியிருப்பா. அப்போது மாத்திரை சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டுட்டு அந்த மாத்திரையை நம்ம அவசியம் போட்டுக்கணும். இல்லை எனக்கு மாத்திரை இப்போ சாப்பிட்றதுக்கு முடியல அப்படின்னு சொல்லாமல் மாத்திரை சாப்பிட்றதுக்காகவாவது ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு பண்ணுறது நல்லது. இதெல்லாம் பண்ண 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 தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பெருமாள் இருக்கார் பாருங்க, அவர் கூடவே வந்து நமக்கு அருள் கொடுப்பார். பெரிய திரை பெருமாள், பெரிய திரை பெருமாள், நம்பெருமாள், ரங்கநாத பெருமாள், அவரை சேவிக்கிறோம். காஞ்சிபுரம் பெருமாள் அவரை சேவிக்கிறோம். வைகுண்ட ஏகாதசிக்கு போய் எல்லாரும் அப்போ அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு போய் சேவிச்சாதான் பெருமாள்னு நினைக்கிறார்.
வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி ஒரு 10 நாளைக்கு விட்றா. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி ஒரு 10 நாளைக்கு அந்த பரமபத வாசல் திறந்துருக்கும். அப்போ போய் சேவிச்சுக்கலாம். அதுக்கு பண கஷ்டப்பட்டு பணங்கள்லாம் கட்டி சேவிக்கிறதுன்றத ரொம்ப சிரமப்பட்டு அதுக்கு டிக்கெட்டு நான் ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட, ஒரு கோவில், ஒரு பிரத்யேகமாக ஒரு கோயில் பேரை சொல்லி அந்த கோவிலில் இவ்வளோ ரூபா டிக்கெட்டுக்கு அவ்வளோ ரூபா கொடுத்து நான் முதல் ஆளாக டிக்கெட்டை வாங்கினேன் பெருமாளை பார்க்குறதுக்கு, ரொம்ப சந்தோஷம். அதை அதே நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்தில் அவர்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ அந்த அவருடைய பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது மாத்திரை வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த மாத்திரை பெருமாள் எங்கெல்லாம் வராரு பாருங்க, மாத்திரை வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த மாத்திரையை வாங்கி கொடுக்காம வைகுண்ட ஏகாதசி வந்துடுத்து, அதுக்கு டிக்கெட் வாங்கணும்னு முதல் டிக்கெட்டாக வாங்கணும்னு அடிச்சு பிடிச்சின்னு போய் டிக்கெட்டை வாங்கிட்டார். போறார், அங்கே போய் போறார், பெருமாளை சேவிக்கிறதுக்கு போறார். அங்கே எக்கச்சக்கமான கியூ, எல்லாம் கியூவில் நின்று பார்த்து முடிச்சு வந்தாச்சு. ஆற்றுக்கு வரார், வந்து துளசியை கொடுக்குறார், இந்த பெருமாள் பிரசாதம் துளசின்னு. அப்போது அந்த ஒய்ஃபு அந்த பையன் துளசியை வாங்கிப்பாளா? அவளுக்கு என்ன தற்சமயம் அவளுக்கு தேவை, உடம்பு சரியில்லை, மாத்திரை சாப்பிட்டாகணும், வாங்கிப்பா. அதுக்குண்டான ரெக்கக்னிஷன் எப்போ கிடைக்கும்? அவளையும் கவனிக்கணும். இவாளை கவனிச்சாலே பெருமாளை கவனிச்சா மாதிரி. அதான் ஒரு படத்துல ஒரு நடிகர் சொல்லுவார், பெரியவாளை சேவிச்சாலே பெருமாளை சேவிச்சா மாதிரின்னுவார். பெரியவாளை சேவிச்சாலே பெரியவாளை சேவிச்சா மாதிரின்னுவார். அந்த பெரியவர்களுக்கு ஒரு நமஸ்காரம் சொல்றது கூட கிடையாது. ரோட்ல எப்படி நம்ம ரோட்ல வரோம், ரோட்ல போறோம் அப்படின்னா ஒரு வயசானவர் வரார் போறார் அப்படின்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. அப்படியே ஒரு என்னென்னலாம் செய்யக்கூடாதோ அந்த செய்கைகள்லாம் செஞ்சுட்டு போறது சில பேர். சில பேர் அவர்தான் ஆண்மையில சிறந்தவராம், மீசையை முறுக்கிப்பார். இருக்கிறதுலையே மீசையை முறுக்கிற ஒரே ஆள் யாருன்னா நான் வணங்கும் பார்த்தசாரதி பெருமாள் தான். பார்த்தசாரதி பெருமாள் ஒருத்தர் தான். அவருக்கு மீசைன்னு சொன்னார்னா அவரை தான் சொல்லணுமே தவிர கண்டவாலாம் மீசையை முறுக்கிண்டு தன்னை பார்த்து பயப்படணுன்ற அளவுக்கெல்லாம் சில பேர் பேசின்னு இருக்கா. அது சரியில்லாத ஒன்று. பார்த்தசாரதி பெருமாளுக்கு ஈடு என்ன இருக்குமா? பார்த்தசாரதி நின் பாதமே கதி, பார்த்தசாரதி.
பிருந்தாவன்ய கஷேத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை போய் பாருங்க, பார்க்காதவாலாம். அப்படி ஒரு அம்சம் பெருமாள், அப்படி ஒரு கம்பீரமான தோற்றத்தோட எப்படி இருக்கார், குடும்ப சகிதமா இருக்கார். வேற எங்கேயும் போய் பாருங்க, பெருமாள் எங்க இருப்பார், எப்படி இருப்பார்னா, பெருமாள் இருப்பார், தாயார் இருப்பார், சக்கரத்தாழ்வார் முன்னாலே இருப்பார், விக்கிரகமா இப்படி இருப்பார். ஆனா குடும்பத்தோட பார்த்தசாரதி பெருமாள் ஒருத்தர் தான் குடும்பத்தோட இருக்கார். அதனாலேயே அடியேன் அடிக்கடி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கு போய் சேவிக்கிறது உண்டு. அப்படி ஒரு அம்சமான திவ்யம் மாத்திரை பெருமாள் யார் அப்படின்னா பார்த்தசாரதி பெருமாளுக்கு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம சேவிச்சுட்டே இருப்போம், நமக்கு முன்னால நிறைய கியூலாம் இருக்கும். அப்படி கியூ போயிட்டு இருக்கும்போது இந்த ஸ்கிரீன் போடுவா பாருங்க, பெருமாளுக்கு ஹம்சி பண்றதுக்கு நைவேத்தியத்துக்காக ஒரு ஸ்கிரீன் போடுவா. அப்ப என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னால அங்க வேதபாராயணம் நடந்துட்டு இருக்கும். வேதபாராயணத்தை நம்ம காதால கேட்கணும். எத்தனை பேர் ஆத்துல வேதபாராயணத்தை அவாவா தெரிஞ்சவாளே சொல்ல மாட்டேன்றா. வேதபாராயணத்தை தெரிஞ்சவா வேத மந்திரத்தை சொல்லணும். வேத மந்திரத்தை சொல்ல முடியலன்னா அதை கேசட் மாதிரியோ ரெக்கார்டோ யூடியூபோ ஏதோ ஒன்று போட்டு ஆத்துல அதை அந்த சப்தம் இருக்க வைக்கணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும், ராம நாமம் சொல்லி பாடணும். ராம நாமம் சொல்ல வாராவிட்டால் நல்லவரோடு சேரணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்ய தெரியணும், கிருஷ்ண பஜனை செய்ய தெரியணும். கிருஷ்ண பஜனை செய்ய வாராவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். விட்டலா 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 என்று தாளம் போட்டு பாடணும், கை தாளம் போட்டு பாடணும். கை தாளம் போட வாராவிட்டால் பக்தரோடு சேரணும். அதாவது கை தாளம் போட கூட வரலன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு தமிழ ஒரு அதனால தான் சொல்லிருக்கா, கும்பல்ல கோவிந்தான்னுவா. இந்த வசனம் கேள்விப்பட்டிருக்கேளா? கும்பல்ல கோவிந்தா இதான். இப்போ கூட்டத்துல நீங்க ஒருத்தர் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் ஒரு பாகவதாலா தான் இருப்பேள். அப்ப அந்த நேரத்துல ஒரு மனசு கல்மிஷமான மனசு கூட என்ன ஆகுமா, பவித்திரமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு பக்தின்றது எங்க கிடைக்கிறதுன்னா, இந்த மாத்திரை பெருமாளை யார் யாரெல்லாம் சேவிக்கிறாளோ.
108 திவ்யதேச பெருமாளை தெரியும். இது என்ன மாத்திரை பெருமாள்னு புதுசா சொல்றேளே அப்படின்னா, மாத்திரை பெருமாள் யாரும் இல்லை, மாத்திரை பெருமாள். இந்த மாத்திரை பெருமாள்னு கொடுக்கிற இந்த மனசு இருக்கு பாருங்க, அதுதான் மாத்திரை பெருமாள். இந்த மனசு தான் மாத்திரை பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத்திரை பெருமாள் உங்க மனசை சுத்தமா வச்சுக்கோங்க, உங்க மனசு பவித்திரமா வச்சுக்கோங்க, உங்க மனசு சொன்னபடி கேளுங்கோ அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த உபன்யாசத்திலே சந்திப்போம். கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.